குறிப்பாக ராகுல் காந்திக்கும் அகிலேஷ் யாதவுக்கும் அதுக்கப்புறமா வந்து தேஜஸ்வி யாதவ் பார்த்தீங்கன்னா இந்த 3 பேருக்குள்ள ஒரு நல்ல ஒரு நட்பு பில்டப் ஆகுது. நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் ராகுல் காந்திக்கு பலமாக வராங்களோ இல்லை பலவீனமாக போகிறாங்களோ, இந்த 2 இளம் தலைவர்கள் குறிப்பாக அகிலேஷும் தேஜஸ்வியும் பார்த்தீங்கன்னா பீகார் மற்றும் உத்தரப்பிரதேசம் இந்த 2 மாநிலத்தில் ராகுல் காந்திக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு கூட்டணி ஆட்சியோ இல்லை ஒரு ஒரு மாநில ஆட்சியோ அங்கே வந்துடுச்சு அப்படின்னா அடுத்த தேர்தலில் ராகுல் காந்தி பிரதமர் ஆகிறதுக்கு உண்டான பணிகள் வந்து வேகப்படுத்தப்படும். 99 100 இருக்கிறாங்க கிட்டத்தட்ட. அங்கேருந்து இன்னும் ஒரு 100 அவங்க வந்து என்றைக்குமே கூட்டணி கட்சிக்கு ஆட்சிக்கு ரெடியாக தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு தேவை இன்னும் ஒரு 100 சீட்டு. இதெல்லாம் செட்ரைட் ஆகும்போது மேபி அவங்களுக்கு ஃபேவராக ஒரு விஷயம் வந்து பில்டப் இது முன்னாடியே வந்திருக்கணும். இந்த வாட்டியே ராகுல் காந்தி வந்திருக்கணும். காங்கிரஸ் கட்சி எப்பயுமே என்ன பண்ணுவோம்னா நம்ம ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவோம்னு வேலை பார்ப்போம், பிஜேபி தோத்துருவோம்னு. இப்போ கூட பாருங்க, தமிழகத்தில் சிபி ராதாகிருஷ்ணன் எதுக்கு போட்டாங்க? வேற எங்கன்னா தோத்தா அதுக்குள்ள தமிழ்நாட்டை நம்ம வளர்ந்து நமக்கு இங்கே ஒரு 5 சீட்டு இல்லை எம்பி சீட்டு ஒரு 10 சீட்டு அடுத்த தேர்தலுக்கு வரணுன்ற வேலை இப்போ பண்றாங்க பிஜேபி. இந்த மாதிரி தொலைநோக்கு பார்வை காங்கிரஸ்க்கு இன்னைக்கு தேர்தல் இருக்கான்னா இல்லை. ஆனா இப்போதைக்கு பீகாரை வச்சு பார்க்கும்போது பீகார்ல வந்து அவங்களுக்கு ஒரு வெற்றி முகமா இருக்கு, ஒரு ஏறுமுகமா இருக்கு. இது வந்து அங்க இருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள் எனக்கு சொல்ற செய்தி. அதை நான் சொன்னேன்.
இல்ல, அப்ப அரசியல் வெற்றி, தேர்தல் வெற்றிக்காக தேர்தல் ஆணையத்தையே வந்து பழி சொல்றாரா?
ஆமா, கேள்வி கேட்கணும். நீ தானே என்ன தோக்க வைக்கிற, நீ தானே லிஸ்ட்ல இருந்து எடுக்கிற, நீங்க தானே வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் போடுறீங்க. அதாவது காங்கிரஸ்ல யாருன்னா ஒரு கருத்து சொன்னாங்கன்னா மோடி அப்படின்ற ஒரு வார்த்தையை பேசிட்டார் சொல்லிட்டு தகுதி நீக்கம் பண்ணி எம்பி பதவியிலிருந்து டிஸ்குவாலிஃபை பண்ணீங்க. இதே கற்பழிப்பு புகார், பாலியல் சீண்டல், கொலை கேஸ் இருக்கிறவன், கொள்ளை அடிச்சவன், ஊழல் பண்ணுவன், பாராளுமன்ற உறுப்பினராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் பாஜக இருக்கானா இல்லையா? தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்க்கதா இல்லையா? குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தான், குற்றவாளிகள் இல்லை. அந்த வழக்கு எப்ப குற்றவாளி ஆவாங்க? நீங்க வழக்கு தீவிரப்படுத்தி விசாரணைப்படுத்தி மாண்புமிகு நீதியரசர் எங்க ஐயா நேர்மை குன்னா அது மாதிரி தீர்ப்பு கொடுத்தா அவர்கள் இருக்க வேண்டிய ஜெயிலு. ஆனா அவங்க எங்க இருக்கிறாங்க? சட்டமன்றத்திலையும் பாராளுமன்றத்திலும் இருக்காங்க. மோடின்ற ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, அவை மதிப்பா பேசிட்டாருன்றதுக்கு 2 வருஷம் பதவி காலத்தை வந்து பிரச்சனை பண்ணீங்க, எம்பி பதவி போச்சு இங்க. அப்போ தேர்தல் ஆணையம் ஒரு சைடு வந்து சுண்ணாம்பம், ஒரு சைடை வந்து வெண்ணையம் தானே வைக்குது. இது பாரபட்சம் இல்லையா? அதனால தான் தேர்தல் ஆணையத்தை கேட்கிறாரு. பாஜக அட்டாக் பண்ணும்போது தேர்தல் ஆணையம் ஒட்டி ஒட்டி பிறந்த குழந்தை போல இருக்குது இன்னைக்கு தேதியில. அப்ப என்ன பண்ண முடியும்? அம்பு விடும்போது நீயும் வாங்கிக்க 2 அம்புன்னு விடுறாரு.